Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு நமது தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
மருத்துவர் ராமதாஸ் வியாழக்கிழமை தோறும் பேட்டி கொடுத்திருந்தார். இப்போ வெள்ளிக்கிழமையும் பேட்டி கொடுக்க தொடங்கிட்டார். அவ்வளோ அவசரம் என்ன?
இது பேசணுமான்னு எனக்கு தோணுது. நேற்று தான் பேசணும், நேற்று தான் பேட்டி கொடுத்தாரு, இன்றைக்கும் பேட்டி கொடுக்குறாரு.
ஆமா,
ஒன்றுமே புரியலையே.
இல்லை தூக்கம் வர மாட்டேங்குதா சார்? அந்த அளவுக்கு வீட்டில் பிரச்சனையா?
இது என்னங்க பேச்சு? இது குடும்ப சண்டை. இதுக்கு மீடியா இத்தனை அட்டென்ஷன். அதாவது மீடியா தான் போய் பேட்டி கேட்குறாங்க கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். நான் கேட்குறேன், நேற்று தானே பேட்டி கொடுத்தாரு, இன்றைக்கி எதுக்கு பேட்டி கொடுக்குறாரு?
ஆமாம்.
இது என்ன புதுசாக? இந்த ஒரு 10 நாளாக பார்த்துட்டோம். உச்ச கட்டத்தில் மோதிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும், அப்பாவும் மகனும். இது முழுக்க முழுக்க குடும்ப சண்டை. இந்த அரசியல் அதிகாரத்துக்கான சண்டையே இல்லை. அப்புறம் இது எப்படி பேசுறது? மீடியா கொடுக்குற அட்டென்ஷனால் டெய்லி பேட்டி கொடுத்துட்ருப்பாரு. டெய்லி பேசணுமா?
இல்லை, இன்னைக்கு பேசின கொஞ்சம் அதிகமா, நான் தேர்தலுக்கு பிறகாவது தலைவர் பதவியை கொடுத்துடலான்னு பார்த்தேன், இனி அதெல்லாம் கூட கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறாரு. வேண்டான்னா இப்பவுமே கட்சியை விட்டு நீக்கிடலாமே, ஏன் அப்படி பொதிந்தே கொண்டு?
நல்லா கேட்டீங்க. நீக்க வேண்டியது தானே? எல்லாரும் நீக்கிறார்ல. ஒரு 50-60 பேர் நீக்கிட்டார். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய முகமாக இருந்தவர் இவங்க ரெண்டு பேர் அப்பாவும் மகனும் தாண்டி எனக்கு தெரிந்து GK மணிக்கு அடுத்து வக்கீல் பாலு. அவர் வந்து இந்த கட்சிக்காக எத்தனை வழக்குகளை போட்டு எத்தனை முறை கோர்ட்டில் வாதாடி இருப்பார். நீங்கள் பையன்கிட்ட போயிட்டார், நீக்கிட்டீங்களே, வக்கீல் பாலுவை நீக்கிட்டீங்க. நீக்குங்க இவரையும் அன்புமணியும். கேட்டால் நீக்க மாட்டேன், செயல் தலைவர் நீடிக்கணும். என்ன அர்த்தம்? எங்க பாலு நீடிக்கக்கூடாது, அப்புறம் திலகமும் நீடிக்கக்கூடாது, அப்புறம் பல மாவட்ட செயலாளர்கள் மாவட்ட பொறுப்பாளர்கள் நீடிக்கக்கூடாது, அன்புமணி மட்டும் செயல் தலைவர் நீடிக்கணும்.
திலகபாமா
இது என்ன போங்கு? போங்கு தானே சொல்லுங்கள்.
இல்ல, ஒரு ஒரு மக்களே குழப்பத்தில் இருக்க கட்சி நிர்வாகி மாதிரி நம்மளும் குழப்பத்தில் தான் இருக்கோம். அதுல இன்னும் அவர் தெளிவா இன்னும் சொல்றாரு, என் காலத்துக்கு பிறகுதான் அப்படின்னா அதுவும் அன்புமணி தான் புள்ளி வைக்கிறாரு, இன்னொருத்தருக்கும் புள்ளி வைக்க மாட்டேங்க.
அதாங்க, என் மூச்சு காற்றுக்கு பிறகுதான் அந்த தலைவர் அவர்கிட்ட போவோன்றார். ஏன்? நான் வந்து அடுத்த வருஷம் கொடுத்துடலான்னு பார்த்தேன். ஆனால் அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது என் மூச்சு காற்று இருக்கும் வரை நானே தலைவர் அப்படிங்கிறாரு. இது நீங்கள் சொன்னதெல்லாம் சொல்கிறாரு. அன்புமணி பெயரை கேட்டாலே ரத்த கொதிப்பு, பாட்டாளி சொந்தங்கள் என்றால் தான் பூரிப்பு, தூக்க மாத்திரை போட்டாலும் தூக்கம் வரல. இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்கள் அன்புமணி இப்படி செயல்படுகிறார், கண்டுபிடிச்சிட்டிங்க. அம்மா மீது பாட்டில் இருந்தார், தலைமை பண்பு இல்லை, கூசாமல் பொய் சொல்வார், எல்லாம் சொல்லி முடிச்சிட்டீங்க. நேற்று ஒரு வாய்ப்பு கொடுக்குறீங்க, ஒரு தீர்வு இருக்கிறது, செயல் தலைவர் நீடிக்கிறது. இன்றைக்கும் கூப்பிட்டு பஞ்சாயத்து சொன்னீங்கன்னா ஒன்றுமே புரியல. அவர் காட்டுக்கு போனோம், நான் தசரத சக்கரவர்த்தி மாதிரி உத்தரவு போடுறேன் அப்படிங்கிறீங்க. இது ஒரே ஒரு பிரச்சனை தான், அன்புமணி ராஜினாமா பண்ணணும், வேறு வழி இல்லை.
அவராவே
அன்புமணி ராஜினாமா செய்துவிட்டு சரி அவர் நான் தொண்டனாக செயல்படுகிறேன்னு சொன்னால் தான் இந்த பிரச்சனை முடியும் போல தெரியுது, வேறு வழி இல்லை. இப்போ அவர் மாவட்டந்தோறும் ஒரு பொதுக்குழு கூட்டங்கிறாரு. இப்போ அடுத்து ராமதாஸ் பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு உரிமை பேரணிங்கிறாரு. அது தமிழ்நாடு உரிமை மீட்பு பேரணி. நான் கேட்குறேன், தமிழ்நாடு பிரச்சனைக்காக நீங்கள் போகிறீங்கப்பா? தமிழ்நாடு பிரச்சனைக்காக அன்புமணி உரிமை மீட்பு பேரணின்னு சொல்லி போகிறாரு? கிடையாது. அப்பா மகன் கிட்ட இருக்கிற அந்த பதவியை யார் வந்து மீட்பது, கட்சியை யார் வந்து கைப்பற்றுவது, இந்த போட்டியில் நீங்கள் சொல்லிட்டு தலைப்பு பார்த்தீங்கன்னா, நான் கூட 2-3 நாள் முன்னாடி பேசும்போது மக்கள் உரிமை மீட்பு பேரணின்னு சொன்னார். அது கூட ஏதோ பொருத்தமாக இருக்கும். நீங்கள் வட மாவட்டத்துலேருந்து உங்கள் கட்சி, இந்த பக்கம் சேலம் நாமக்கல், அந்த பக்கம் தருமபுரி கிருஷ்ணகிரி, இந்த பக்கம் திருச்சி தஞ்சாவூர். அப்புறம் தமிழ்நாடு உரிமை மீட்பு பேரணின்னு என்ன அர்த்தம்? ஒன்று அன்புமணி ராஜினாமா பண்ணணும், இல்லை அன்புமணியை தலைவர் நீடிக்கினா அவர் ஒதுங்கணும். இந்த ரெண்டு பேருக்குள்ள ஒரு சமாதானம் உடன்படிக்கை வரவில்லை என்றால் இந்த பிரச்சனை வந்து பேசிக்கிட்டே தான் இருக்கணும், அவர் பேட்டி கொடுத்துட்டே தான் இருக்கணும். அதனால் நம்ம வந்து மீடியா அட்டென்ஷன் குறைஞ்சாதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, நீங்க சௌமியா அன்புமணி அரசியலுக்கு வரமாட்டாங்கன்னு சொன்னாலே போதுமா? அதான் எதிர்பார்க்கிறாரா?
இல்லை, அதாவது அது நேற்று கூட பேசணும். அன்புமணியும் அன்புமணி குடும்பத்தாரும் அரசிலிருந்து ஒதுங்கி இருக்க வேண்டும் என்பதுதான் இவருடைய ஆசை. அதுக்கு ஒரே வழி, இவர் ஒன்றும் அடங்குற மாதிரி தெரில, பெரியவர் நான் வந்து மூச்சு காற்று வரைக்கும் செயல்படுவோங்கிறாரு. அது நடக்குமான்னு தெரியல. இப்போ அன்புமணி வந்து மாவட்டம் தோறும் போகிறாரு, அது மாதிரி போக முடியுமா? தைலாபுரத்துலேயே உக்காந்துருக்கிறீங்க, தைலாபுரத்தை தாண்டி சேலத்தில் ஒரு பொதுக்கூட்டம் போட முடியுமா? டாக்டர் ராமதாஸால் போடுங்க. வேலூரில் ஒரு பொதுக்கூட்டம் போடுங்க, போட முடியுமா? அரக்கோணத்துக்கு வாங்க. தைலாபுரத்தில் உட்காந்து மீடியா முன்னாடி பேசிக்கிட்டே இருந்தால், கதை சொல்லிக்கிட்டே இருந்தால் நடக்குமா அது? இது ரெண்டு பேரில் யார் விட்டு கொடுப்பது என்பது அது நம்ம கையில் இல்லை. மீடியா போகாமல் இருந்தால் அவங்களே ஒரு முடிவு வருவாங்க நான் நினைக்கிறேன்.
தமிழ்நாடு அரசு muthamil murugan maanadu நடத்துனாங்க. இப்போ இந்து முன்னணி முருகர் மாநாடை மதுரையில் நடத்துகிறாங்க. யோகி வராரு, பவன் கல்யாண் வராங்க. இவங்க எல்லாருக்கும் பர்சனலாக நயினார் நாகேந்திரன் இன்விடேஷன் கொடுக்குறாரு. எல்லாரும் ஒன்றாக அந்த மாநாட்டில் கூடிடுவாங்களா சார்?
அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாநாட்டை நடத்துவது யார்? முதல்ல அந்த இன்விடேஷன் நானும் பார்த்தேன். இதுதான் ஜூன் 22 முருகர் மாநாடு, மதுரையில் பாண்டி கோயில் அருகில் இருக்கிற அம்மா திடலில். கீழே வந்து யார் அழைக்கிறாங்கன்னா அறுபடை வீடுகளின் அருங்காட்சி எல்லாம் போட்டு இந்து முன்னணி தான் போட்டிருக்கு. இதில் பேரெல்லாம் வந்து பவன் கல்யாணுக்கு அழைப்பு நயினார் கொடுத்துருக்கிறாரு. யோகிகிட்ட கொடுக்க போகிறதா தகவல் இருக்குது, ஒருவேளை கலந்துக்கலாம்
எல் முருகன் yogi adityanath வராரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேட்டி கொடுத்தாரு.
அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்காதான். நயினார் நாகேந்திரன் இன்று சென்று பவன் கல்யாணை சந்தித்து நேரில் சந்தித்து அழைப்பு கொடுக்குறார். நான் கேட்குறேன், இந்து முன்னணி அப்படின்னு கொட்டை எழுத்தில் போட்டு இந்த முருகர் மாநாடு நடத்துகிறாங்க. பாஜக ஏன் இதுக்கு இவ்வளோ லீட் பண்ணணும், எழுத்து கையில் வச்சுக்கிட்டு இப்படி ஓடணும்? இந்து முன்னணி பாஜக வேறு வேறு இல்லை, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் இந்து முன்னணி அமைப்பு நடத்துகிற மாநாட்டுக்கு ஒரு பாஜக மாநில தலைவரே ஓடி போய் பத்திரிக்கை கொடுக்குறார் பவன் கல்யாணுக்கு.
இல்லை சார், ஆர்எஸ்எஸ் பாஜக வேறு வேறு இல்லை அப்படின்னு சொல்லுங்க. இந்து முன்னணிங்க தனி ஒரு அமைப்பாக தானே இருக்கு.
ஏங்க இவங்க தானே போய் இன்விடேஷன் கொடுக்குறாங்க. இப்போ யோகிக்கு போய் இப்போ திரும்ப கொடுக்க போகிறார். எல்முருகன் சொன்னாலும் பவன் கல்யாணை பார்த்து விட்டு நயினார் நாகேந்திரன் தான் யோகி ஆதித்யநாத்தை போய் இது கொடுக்க போகிறார். இப்போது ஆந்திராவுடைய துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் பங்கேற்கிறார். உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் வரப்போவதாக தகவல் இருக்கிறது. சரிங்களா? இவங்கெல்லாம் வந்தால் தமிழ்நாட்டில் இவங்களை கூப்பிடணும் ஃபஸ்ட்டு. எதுக்காக மதுரையில் முருகர் மாநாடு பிளான் என்ன? நீங்கள் கோயம்புத்தூரை எப்படி ஒரு பாஜக ஒரு ஆதரவு பகுதியாக மாற்றிவிட்டதாக கருதி கொண்டிருக்கிறார்கள் அந்த கொங்கு மண்டலம் அல்லது கோயம்புத்தூர். அதே மாதிரி மதுரையும் திண்டுக்கல்லையும் குறி வைத்து பாஜக ஒரு அரசியல் நடத்துகிறது.
இல்லை, மதுரையை குறி வச்சுன்னா போன மக்களவைத் தேர்தலில் ரெண்டாவது இடத்துக்கு வந்தாங்க. ஓகே, திண்டுக்கல்ல எப்படி குறி வைக்க முடியும்?
திண்டுக்கல்ல இப்போ என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல்ல ஒரு மலைக்கோட்டை இருக்குது. ஒரு சின்ன மலையில் ஒரு மலைக்கோட்டை இருக்கிறது. அந்த கோட்டை கொத்தளத்தில் ஒரு இராணுவ தளவாடங்கள் பயன்படுத்துவதற்கான அமைப்பெல்லாம் அந்த காலத்தில் இருந்திருக்குது. அப்போ வந்து முதல்ல வந்து முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் அவரால் ஆண்ட போது தான் அங்கே வந்து போர் புரிவதற்கான இடங்கள்லாம் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. அது என்னென்னா, அந்த மலையில் இருக்கிற ஒரு பெரிய பாறை, ஒரு திண்டு மாதிரி இருக்குது. அந்த பாறை வந்து எதிரிகள் ஊடுருவலை வந்து கண்காணிப்பதற்கான இடமாகவும் போர் புரிவதற்கான இடமாகவும் அந்த திண்டுக்கல் அந்த மலைப்பகுதி இருந்திருக்கிறது. ஒன்று. ரெண்டாவது, அந்த முத்துகிருஷ்ணப்ப நாயகருக்கு பிறகு ஹைதர் அலி, திப்பு சுல்தான் இவங்கெல்லாம் வந்து திண்டுக்கல் பகுதியை வந்து ஆண்ட போது அந்த பகுதியில் அவர்களும் வந்து அந்த இடத்த வந்து போர் புரிவதற்கான இடமாக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிந்த இடம் என்று சொல்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் சிவகங்கை மீட்பதற்கு வேலு நாச்சியாரே அந்த இடத்திலிருந்தான் ஒரு படையை திரட்டி கொண்டு திப்பு சுல்தான் உதவியோடு, வரலாற்றில் இருக்கிற செய்தியாக தான், திப்பு சுல்தான் கொடுத்த படையின் உதவியோடு வேலு நாச்சியார் அங்கிருந்தான் புறப்பட்டதாக செய்திகள் சொல்லப்படுகிறது. ஆனால் இப்போ என்னென்னா, மதுரை எப்படி ஒரு பேஸாக திருப்பரங்குன்றம் விஷயத்தை கையில் வச்சுக்கிட்டாங்க யார்? பிஜேபி. அது வந்து அமித்ஷா வரும்போது சொன்னார் பார்த்தீங்களா, சிக்கந்தர் மலை என்று எப்படி அழைக்கலாம்னு.
ஆமாம்,
சிக்கந்தர் மலைன்னு யாரும் அழைக்கல, திருப்பரங்குன்றம் தான். அங்கே ஒரு தர்கா இருக்குது. நம்ம வந்து இந்து மதம் தோன்றி எத்தனை ஆயிரம் காலம் இருக்குது, சைவ மதம் தோன்றி எத்தனை ஆயிரம் காலம் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். அங்கே வந்து ஒரு 600 700 800 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தர்கா இருக்குது. அந்த தர்காவை அப்படியே விட்டாச்சு. அங்கே ஏதோ ஒரு சித்தர் மாதிரி, ஒரு இஸ்லாமிய சித்தர், அவங்களோட உடல் இருக்குது. ஆனால் தேவையில்லாமல் அங்கே போய் பிரியாணி சாப்பிட்றேன்னு போன இந்த எம்பி பண்ண வேலை, நவாஸ்கானி எம்பி, அவர் தான் அந்த பிரச்சனைக்கு ஆதி அந்தம். அவர் பண்ணதால தான் இப்போ பிஜேபி கையில் எடுத்து திரியிறாங்க. இப்போ அதே மாதிரியான ஒரு விவகாரத்தை ரொம்ப காலமாக இந்து முன்னணி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த திண்டுக்கல் மலை மீது பத்மகிரீஸ்வரர் அபிராமி அம்மன் கோயில் இருக்கிறது. அந்த வந்து கோயிலை திப்பு சுல்தான் ஆண்ட போது அங்கே இருக்கிற சிலைகள் அப்புறப்படுத்தப்பட்டு விட்டன. உண்மை அது அல்ல. திப்பு சுல்தான் காலத்தில் சிலை அப்புறப்படுத்தப்பட்டு கீழே கொண்டு வரப்பட்டதாக இவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் என்னென்னா, ஒரு போரில் தகராறில் சிலைகள் அடித்து உடைக்கப்பட்டதா தெரியாது. இப்போ தொல்லியல் துறைக்கிட்ட இருக்க அந்த பகுதி, அந்த கோயிலெலாம், அந்த கோயிலை பார்ப்பதற்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் என்னென்னா பாழடைந்த நிலையில் இருக்கிறது, அது பராமரிக்கவில்லை என்பது ஒரு குற்றச்சாட்டு உண்மை. இந்த கோயிலை மீட்க வேண்டும், அங்கே போய் சிலைகள் வைக்க வேண்டும் என்று இந்து முன்னணியும் பாஜகவும் இறங்கி வேலை பார்க்குது. இப்போ மதுரைக்கு அடுத்து திருப்பரங்குன்றம் மலையைப் போல இந்த திண்டுக்கல் மலை பத்மகிரீஸ்வரர் அபிராமி கோயில் மலையை கையில் வைத்துக்கொண்டு திரும்ப பிரச்சனை பண்ண போகிறாங்க. அதுக்கு தான் அந்த முருகர் மாநாடு. நான் என்ன கேட்குறேன், முருகர் தமிழ்நாட்டில் யாராவது அவமானப்படுத்திட்டாங்களா? யாராவது வந்து இப்போ திராவிட ஆட்சியில் ஏதாவது குற்றம் குறை இருக்கா?
இல்ல, அவங்க கூட தீர்மானம்லாம் இப்போ முருகர் மாநாட்டில் போடும்போது கந்த சஷ்டி கவசத்தை எல்லாரும் படிக்கணும் மாணவர்கள் அப்படிலாம் கூட போட்டிருந்தாங்க.
ஆமாம், இல்லை திராவிட ஆட்சியில் இப்படி ஒரு மாநாடு நடத்தும் போதே எவ்வளோ பிரச்சனை வந்தது அவங்களுக்கு திமுக ஆட்சிக்கு. இப்போ என்ன பிரச்சனைனா, நீங்கள் முருக பக்தர்கள் மாநாடு நடத்துங்க, வேண்டான்னு சொல்லலை, உரிமை உங்கள் உரிமை. ஆனால் இந்த திருப்பரங்குன்றம் மலை பிரச்சனை வச்சுக்கிட்டு, இல்லை திண்டுக்கல் மலை பிரச்சனை வச்சுக்கொண்டு நீங்கள் அந்த பகுதியில் வந்து ஒரு உஷ்ணத்தை கிளப்பி ஒரு இரு தரப்புக்கும் மோதல் கலாட்டான்னு கொண்டு போனீங்கன்னா அது பாஜகவுக்கு தான் நல்லதில்லை, இந்து முன்னணிக்கு நல்லதில்லை.
சரி சரி, இவங்க பிரச்சனை ஒண்ணு, அவங்க அரசியல் பண்றாங்க. இப்ப இதுல எல்லாரும் இவங்க என்டிஏ கூட்டணி எல்லாரும் சேருவாங்களா?
இல்லை, என்டிஏ கூட்டணி எல்லாருக்கும் பத்திரிகை வைத்திருக்கிறார்கள், இல்லைன்னு சொல்லலை. இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு பாஜக சார்பில், இந்து முன்னணி சார்பில் அதிமுக அழைப்பு வைத்திருக்கிறார்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு வைத்திருக்கிறார்கள், ஓபிஎஸ்க்கு வைத்திருக்கிறாங்க, அந்த கூட்டணி கட்சியில் பாரிவேந்தர், ஏசி சண்முகம் எல்லாருக்கும் வைத்திருக்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இப்போது பவன் கல்யாணம் போய் நயினார் நாகேந்திரன் கூப்பிட்டுருக்கார். அடுத்து யோகி ஆதித்யநாத்தை நயினார் போய் கூட போகிறார். யோகி ஆதித்யநாத் வந்தால் எடப்பாடி பங்கேற்க மாட்டார் என்று அதிமுக வட்டாரத்தில் ஒரு தகவல்.
ஏன்
ஏங்க, அவர் வந்து மேடையில் உட்காந்து ஏதாவது பேசுவாருங்க, பவன் கல்யாண் ஏதாவது பேசுவார். எடப்பாடி அந்த நான் சொல்லிடுறேன், எடப்பாடி அந்த மேடையில் உட்காந்து கொண்டு yogi adityanath பேசுவதையும் பவன் கல்யாண் பேசுவதையும் அதுக்கப்புறம் என்டாஸ் பண்ணுறதா இல்லை எதிர்த்து பேசுகிறதா, அவங்க வேறு மாதிரி பேசுகிறாங்கன்னு வச்சுங்க.
அமித்ஷா பேசும்போது
அவங்க பேசுறதுக்கு எதிர்கருத்து சொல்ல முடியாது. அது சொன்னால் அதிமுக சிக்கல், மைனாரிட்டி ஓட்டு கொஞ்சம் நெஞ்ச ஓட்டு கூட விழாது. அதனால் எடப்பாடி யார் வராங்கன்னு தெரிஞ்ச உடனே, யோகி ஆதித்யநாத்துக்கு அழைப்பது போகிறது என்று தெரிஞ்ச உடனே நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டார் கட்சிக்கிட்ட.
அங்கே ஆர்பி உதயகுமாரோ இல்லை செல்லூர் ராஜோ யாரோ போய் அட்டன் பண்ணுவாங்க. கண்டிப்பாக அந்த மாநாட்டில் எடப்பாடி கலந்து கொண்டால் இவர்கள் பேசுவதெல்லாம் அதிமுக பேசியதாக எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும்.
இல்லை, எடப்பாடி அப்படி நினைக்கலாம். ஆனா பாஜக அண்ணாமலை போன்றவர்கள்லாம் இது கூட்டணி ஆட்சி இல்லை பாஜக ஆட்சி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எடப்பாடி வரலைன்னா கூட்டணிக்குள்ள அது விரிசலா பார்க்கப்படுமே. நீங்க பிரச்சனை வந்த பிறகு
இல்லை, நியாயமான கேள்விதான். அண்ணாமலைக்கு என்ன நோக்கம் நம்ம பேசிட்டோம். அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் ஒரு சிடிஆர் வெளியிட்டார். எப்போ? தீர்ப்பு வெளிவந்த பிறகு. ஞானசேகரன் குற்றவாளி, 30 ஆண்டு காலத்திற்கு வந்து எந்த சலுகையும் வழங்கப்படாமல் சிறையில் இருக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அந்த தீர்ப்புக்கு பிறகு ஒரு சிடிஆர் வெளியிடுறார். சிடிஆர் வெளியிட்டு யார் அந்த சார் என்றது இன்னும் இருக்கிறது, இந்த வழக்கு சிபிஐக்கு போனதெல்லாம் பேட்டி கொடுக்குறார். சரி, 48 மணி நேரம் கெடு கொடுத்தார்ல, அந்த சிடிஆர் வெளியிட்டு யார் அந்த சார் என்பதை நான் சொல்வேன், இன்னும் பல விவகாரங்கள் இருக்குன்னு ஏதாவது சொன்னாரா?
இல்லை,
அந்த மாதிரி மாற்றி மாற்றி பேசுவாருங்க. கோயம்புத்தூரில் இவர் பேட்டி கொடுக்குறார். என்ன பேட்டி கொடுக்குறாரு? கூட்டணி ஆட்சியான்னு கேட்டால் பாஜக ஆட்சிங்கிறார். ஏங்க, உங்களோட கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் அமித்ஷாவே கூட்டணி ஆட்சிங்கிறாரு, நீங்கள் வந்து பாஜக ஆட்சின்னு சொன்னால் என்னங்க அர்த்தம்?
அது தொண்டனாக, ஒரு தொண்டனாக.
என்ன பாஜக மற்றவங்க தொண்டரே இல்லையா? இவர் மட்டும் தான் தொண்டரா? ஏங்க, ஒரு எம்பி கூட ஜெயிக்க முடியல இவர் தலைவராக இருக்கும்போது. அந்த அசிங்கத்தை எங்கே போய் வச்சுக்கிறது? மாற்றி மாற்றி ஒரு 48 மணி நேரத்திற்குள் மாறி மாறி பேசுகிற ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு நபராகத்தான் அண்ணாமலை பார்க்க வேண்டியிருக்கிறது. கூட்டணி ஆட்சி வருதா இல்லைன்றது விட்டுருவோம். கூட்டணி ஒப்பந்தம் போடப்பட்ட பிறகு கூட்டணி உடைப்பது போல சரிபாதி சீட்டு வேணும், பாஜக ஆட்சின்னு சொல்லுவேன் எல்லாம் சொல்லிட்டு, ஏனே கேட்டீங்க இந்த கேள்வியெல்லாம், நான் ஏதாவது சொல்லிடுவேன், என் மனசுக்குள்ளே இருக்கட்டுங்கிறார். சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்ட்டு எல்லாத்தையும் சொல்ல வேண்டியது, சொல்லிவிட்டு அப்புறம் என்னோட இருக்கணும் அப்படின்னு சொல்ல வேண்டியது. ஏதாவது புரியுதா உங்களுக்கு? அவர் பேட்டியில் அவர் நோக்கம் என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? என்னை மாநில தலைமை பதவியிலிருந்து தூக்கிய எடப்பாடி ஆட்சிக்கு வரக்கூடாது, திமுக கூட ஆட்சிக்கு வரட்டும்.
ஓ,
2026 திமுக ஆட்சியை தொடர்ந்தாலும் பரவாயில்லை, எடப்பாடி ஆட்சி அமைக்கக்கூடாது. அதுதான் அண்ணாமலையுடைய பிரதான நோக்கம் என்பது என்னுடைய கருத்து.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.